அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது கண் திருஷ்டியை போக்கக்கூடிய வழிகள் மற்றும் தீய சக்திகளை விரட்டக்கூடிய பரிகாரங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். கண் திருஷ்டி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து வீட்டில் வந்து எப்படி இருக்கும்னு சொன்னால் சோம்பல் இருக்கும், கால் வலி இருக்கும், வயிற்று வலிகள், அப்புறம் கண் எரிச்சல்கள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து கண் திருஷ்டி இருக்கிறதுக்கான அறிகுறிகள் தான். நம்ம வீட்டில் வந்து குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகள், வாகனங்களெல்லாம் அடிக்கடி பழுதாகிறது, வீட்டினுடைய முக்கியமான பொருள்களெல்லாம் உடையிறது, பணம் அல்லது நகைகள் ஏதாவது திருடு போகிறது, வீட்டில் வந்து துர்வாடை வீசுதல், திடீர்னு மருத்துவ செலவுகள் அதிகப்படியான மருந்து செலவுகள் அதிகமாக ஏற்படுறது, இந்த மாதிரி இருந்துச்சுனாவே கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்கான அர்த்தம். வீட்டில் இருப்பவங்க இன்னும் அடிக்கடி ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் தோன்றி சண்டை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். காரணமே இல்லாமல் சண்டை வரும். அடிக்கடி கோபம் கொண்டு வீட்டில் இருப்பவர்கள் கத்தி கொண்டிருப்பதும் நாம் பார்த்து கொண்டிருக்கலாம். இதெல்லாம் வந்து கண் திருஷ்டி, தீய சக்திகள் இருப்பதற்கான, நெகட்டிவ் சக்திகள் இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறிகள் தான். மேலும் கோயில்களுக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சோம்னா நிறைய தடைகள் ஏற்படும், கோயிலுக்கே போக முடியாது. இவைகளும் கண் திருஷ்டி மற்றும் தீய சக்திகளுக்கான ஒரு அறிகுறி தான். வீண் வம்புகள், வழக்குகள் நம்மை தானாகவே தேடி வரும். இதெல்லாம் வந்து நாம் போய் அதெல்லாம் வந்து செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அது நம்ம தானாகவே தேடிட்டு வர்றது வந்து கண் திருஷ்டி இருக்கிறதுக்கான அறிகுறிகள் தான். இதுதான் திருஷ்டி என்று நம்மளால் நிச்சயமாக அறிந்து கொள்ள முடியும். இன்னும் நம்முடைய முன்னோர்கள் வந்து இதுக்கான வழிகள் எப்பயுமே இந்த கண் திருஷ்டி போக்குறதுக்காக வீட்டில் நிறைய பாதுகாப்புகள் செஞ்சுருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நமக்கு வந்து கல் உப்பு, மிளகாய் இவைகளெல்லாம் வந்து ஒட்டங்கையில் வச்சுக்கிட்டு வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் நம்முடைய தலையை சுற்றி நெருப்பில் போடுவாங்க. நெருப்பில் வந்து சத்தம் போட்டு நல்லா அந்த மிளகாயினுடைய வாசனை வந்துச்சுன்னா திருஷ்டி இல்லைன்னு அர்த்தம். திருஷ்டி இருந்துச்சுன்னா அந்த மிளகாயினுடைய வாடையே வராது. இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு செஞ்சது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கண் திருஷ்டி பரிகாரம் இருக்குது. அது என்ன செய்வாங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்சது தான், நம்ம அப்பா அம்மா செஞ்சது தான். ஒரு காப்பர் அல்லது வெண்கல தட்டு வந்து அகலமான தட்டு எடுத்துக்குவாங்க. அதில் வந்து சுண்ணாம்பு, மஞ்சள் இவைகள்லாம் கலந்து தண்ணியில் கலந்து வச்சுருவாங்க. வெத்தலை அதில் வந்து கிள்ளி போடுவாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன சட்டி எடுத்து அந்த சட்டிக்குள்ளே வந்து நெருப்பில் தேங்காயினுடைய ஓட்டை வந்து எரிப்பாங்க. நல்லா கனகனகனன்ட்டு தேங்காய் ஓடு அடுப்பில் எரிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த தேங்காய் ஓடு எரிஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய தேங்காய் ஓட்டை வந்து சட்டியில் எடுத்து போட்டு அந்த சட்டியை வந்து வலதுபுறம் 3 தடவை, இடதுபுறம் 3 தடவை சுற்றுவாங்க. எல்லாம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் வீட்டினுடைய வாயில்படி பக்கம் உட்கார வச்சு சுற்றுவாங்க. சுற்றிட்டு ஏற்கனவே அந்த தாம்பூலம், இந்த பித்தளை தாம்பூலத்தில் வச்சுருக்கக்கூடிய அந்த நீரில் வந்து கமுத்துவாங்க. அந்த சுண்ணாம்பு அப்புறம் மஞ்சள் சேர்ந்த நீரில் கமுத்துவாங்க. அந்த தண்ணி வந்து எப்படி இருக்கும்னா ரத்தம் மாதிரி சகப்பாக இருக்கும். அந்த அந்த தண்ணியில் வந்து கமுத்தின உடனே அந்த வெளியில் இருக்கக்கூடிய தண்ணி பூராமே ஒரே ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் அந்த பானைக்குள்ளே இழுத்துரும். எல்லாமே அப்படியே வேகமாக இழுக்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா திருஷ்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பரிகாரங்கள் செய்வாங்க. இவைகள்லாம் மிக மிக முக்கியமான கந்திஷ்டிக்குரிய பரிகாரங்கள். கந்திஷ்டி அப்படின்றது இளங்கோவடிகள் சொல்கிறார், ஆற்றாத அழுத கண்ணீர் ஒன்று செல்வத்தை தேய்க்கும் அப்படின்றார். யாரோ ஒருத்தன் எங்கேயோ உட்காந்து பொறாமை கொள்றதுனால கூட நமக்கு இங்கே வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்றது தான் இதனுடைய முக்கியமான கோட்பாடுகள். இதுக்கு வந்து நம்ம இது மட்டும் இல்லாமல் எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறது மிக முக்கியமான ஒரு கோழியை பலியிடுறதுக்கு சமமானது எலுமிச்சம்பழத்தை சுற்றி போடுறது. அப்புறம் தேங்காயை சுற்றி தெருவில் உடைக்கிறது இன்னும் மிக, அதாவது ஒரு ஆடே பலியிடுறதுக்கான ஒரு அறிகுறிகள். அந்த அளவுக்கு அதுக்கு சக்தி, அதுக்கு தேங்காய்க்கு அவ்வளோ பெரிய மகா சக்தி இருக்குது. அதனால தான் கோயில் விசேஷங்கள், அப்புறம் வீட்டு கிரகப்பிரவேசங்கள், இது இல்லாமல் நம்முடைய திருமண நிகழ்ச்சிகள், ஏதாவது நம்ம வீட்டு திருமண நிகழ்ச்சி இருந்துச்சுன்னா தேங்காயை வந்து மணமக்களுக்கு வந்து சுற்றி உடைக்கிறதுக்கான காரணமும் இந்த காரணம் தான். திருஷ்டியை வந்து எவ்வளோ பெரிய திருஷ்டியாக இருந்தால் கூட அதை போக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் வெண்பூசணி திருஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. வெண்பூசியை வந்து ரெண்டாக அறுத்து, கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ரெண்டாக அறுத்து அதில் சகப்பு குங்குமத்தை வந்து தடவி வீட்டுக்கு ரெண்டு பக்கம் வாயிலில் வைப்பாங்க. இதுவும் நல்ல அற்புதமான பரிகாரம் தான். இதெல்லாம் இல்லாமல் பூசணியை வந்து நம்முடைய வீட்டுக்கே, மொத்த வீட்டுக்கே, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் வாசலில் நிற்க வச்சு வீட்டுக்கே மொத்தமாக நம்ம வலதுபுறமும் இடதுபுறமும் 3 3 தடவை சுற்றி தெருவில் கொண்டு போய் உடைப்பாங்க. இவைகள்லாம் வந்து இந்த கண் திருஷ்டி மற்றும் தீய சக்திகளை விரட்டுவதற்கான அறிகுறிகள். நம்முடைய முன்னோர்கள் அதெல்லாம் செஞ்சது தான். நாமளும் வந்து இதெல்லாம் செய்யும் பொழுது மிக அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடியது. ஆனால் வந்து எந்த ஒரு செலவுமே இல்லாமல் செய்யக்கூடிய இந்த இது. இது மட்டும் இல்லாமல் வாரம் ஒரு தடவை வெள்ளிக்கிழமை ஆச்சுனாலோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ நாம் சாம்பிராணி புகை போடுறது இன்னும் ரொம்ப பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடியது. வெண்குங்குளியம், கருப்பு குங்குளியம், அப்புறம் வெண்கடுகு இவைகளெல்லாம் வந்து சாம்பிராணி வந்து சாம்பிராணியில் கலந்து நம்ம வீட்டுக்கு சாம்பிராணி போடும்போது மிக அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. இதெல்லாம் இல்லாமல் கோயில்களில் ஏதாவது யாகங்கள் நடந்தால் அந்த கோயிலில் நம்ம யாகத்தில் கலந்துக்கிட்டால் இன்னும் பெரிய சிறப்புகள்லாம் இருக்குது. கணபதி ஹோமங்கள் எங்கேயாவது வீட்டுங்களில் நடந்தாலோ அல்லது வேறு ஏதாவது ஹோமங்கள் நடந்தாலோ அவைகளெல்லாம் நம்ம நிச்சயமாக போய் நாமளாவே வழினாவே கலந்துக்கிட்டு அந்த ஹோமங்களில் வந்து நம்ம கலந்துக்கும் போது அந்த ஹோம புகைகள் 108 ஓம சம்பந்தக்கள் அப்படின்வாங்க, இந்த மூலிகைகளை வந்து பயன்படுத்துறதுனால அங்கேருந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் நம்மளுடைய உடம்புக்கு மனசுக்கு எல்லாம் வரும். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த கந்திஷ்டி மற்றும் தீய சக்திகளை விரட்டக்கூடிய பரிகாரங்கள் நிறைய இன்னும் நிறைய இருக்குது. அவையெல்லாம் நீங்களும் செஞ்சு உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.